ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் ஆண்கள் இரட்டையர் பிரிவில் கிராண்ட்ஸ்லாம் பட்டம் வென்ற இந்திய வீரர் ரோஹன் போபண்ணா பாரத பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்துள்ளார். ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் தொடர் மெல்போர்னில் நடைபெற்றது. இந்த தொடரில் ஆண்கள் இரட்டையர் பிரிவு இறுதிப் போட்டியில் இந்திய வீரர் ரோஹன் போபண்ணா மேத்யூ எப்டன் இணை சாம்பியன் பட்டம் வென்றது. இதன் மூலம் அதிக வயதில் கிராண்ட்ஸ்லாம் பட்டம் வென்ற வீரர் என்ற சாதனையை நாற்பத்தி மூன்று வயது இந்திய வீரர் ரோஹன் போபண்ணா படைத்துள்ளார். இதையடுத்து அவருக்கு தற்போது வாழ்த்துக்கள் குவிந்து வருகின்றன. இந்நிலையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியை நேரில் சந்தித்து ரோஹன் போபண்ணா வாழ்த்து பெற்றுள்ளார். டெல்லியில் பிரதமர் மோடியை சந்தித்த அவர் கிராண்ட்ஸ்லாம் வெற்றி கோப்பையை காண்பித்தார். அப்போது போபண்ணாவை பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டி மகிழ்ந்தார். இது தொடர்பான புகைப்படங்களை போபண்ணா தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். மேலும் அவர், பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது மிகவும் பெருமைக்குரிய விஷயமாக உள்ளது என்று கூறினார்.